நம்ம தென்காசி மாவட்டத்துல இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் டிராவல் பண்ணி அந்தந்த ஊர்களோட பேரை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இது Tenkasi Life வழங்கும் புதிய தொடர் போவோமா ஊர்கோலம், பகுதி 1. தென்காசி, குற்றாலம், மத்தளம்பாறை, சுந்தரபாண்டியபுரம், இலஞ்சி, மேலகரம், குத்துக்கல் வலசை, காசி மேஜர்புரம், வல்லம், கணக்கப்பிள்ளை வலசை, இலத்தூர், சீவநல்லூர், வேதம் புதூர், ஐயாபுரம், அழகப்பபுரம், சுப்பிரமணியபுரம், சிவராமப்பேட்டை, கொடிக்குறிச்சி, இடைகால், கிளாங்காடு, வயல்காட்டு காலனி, சாம்பவர் வடகரை, ஆய்குடி, கம்பிளி, அகரக்கட்டு, விந்தன்கோட்டை, ஆயிரப்பேரி, கடபோகத்தி, பாட்டப்பத்து, புல்லுக்காட்டு வலசை, புலியூர், முத்துமாலைபுரம். இந்த லிஸ்ட்ல உங்களோட ஊரும் இருக்குதுன்னா உங்க ஊர் பேரை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல அடுத்த 30 ஊர்களோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பயணம் தொடரும்.